தக்கோலத்திலிருந்து பேராசிரியர் பட்டிமன்ற பேச்சாளர் திருமிகு தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் கண்ணதாசனின் இலக்கிய சுவை எனும் தலைப்பிலே பேச வருகின்றார். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்கட்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்கட்கும் என் வணக்கம். திரை இசை பாடல்களில் கண்ணதாசனின் இலக்கிய சுவை எனும் தலைப்பில் சில விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. திரை இசை பாடல்களில் கண்ணதாசனின் இலக்கிய சுவை. கண்ணதாசன் திரை இசைத்துறையில் மட்டுமல்ல, எழுத்துத்துறையிலும் தனக்கென முத்திரை பதித்துள்ளார். அர்த்தமுள்ள இந்து மதம் போன்ற ஆன்மீக நூல்களில் படைப்பதில் அவருக்கு நிகர் அவரே. பேச்சாற்றலிலும் வல்லவர். மக்களின் நாடிகளை புரிந்து கொண்டு மக்கள் நாடும்படி எளிமையாக வாழ்க்கையின் யதார்த்தத்தை இயல்பாக மனதில் பதியும்படி பாடல் வரிகளை பதித்திருப்பார். வாருங்கள், கப்பலோட்டிய தமிழன், செக்கிழுத்த செம்மல், சுதந்திர போராட்ட வீரர் என போற்றப்படுகின்ற வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்கள் அவரின் நண்பரான மாசிலாமணி பிள்ளையிடம் சொல்லிக் கொண்டிருப்பதை நாமும் அருகே சென்று கேட்போம். வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்கள் தன் நண்பரிடம் சொல்கிறார். ஒரு நாள் காலை கம்பர் எழுந்து உலாவச் சென்றார். வழியில் ஒரு வீட்டிலிருந்து அழுகுரல் கேட்டது. அந்த அழுகையின் இடையே சில்லென்று பூத்த என்று ஒப்பாரி போன்று ஒரு பெண்ணின் குரல் கேட்டது. மேலும் வார்த்தை வராதவாறு அந்த ஒப்பாரி பாடிய அந்த பெண்ணின் வாயை அடைத்து அவள் அழுகையை அடக்கிவிட்டனர். அதை அறிந்த கவி சக்கரவர்த்தி கம்பர் சில்லென்று பூத்த என்ற சொல் கவிச்சுவை பொருந்தியதாக இருந்ததால் அதற்கு பிறகு சொல்ல விரும்பியது எதுவாக இருக்கும் என்பதை அறிய ஆவல் கொண்டார். அதாவது சில்லென்று பூர்த்த என்ற வரிக்கு பிறகு என்ன வார்த்தை இருக்கும் என்பது கம்பரின் கற்பனைக்கு எட்டவில்லை. என்ன செய்யலாம் என எண்ணி கம்பர் அக்கம்பக்கத்து வீட்டாரிடம் கேட்டபோது, ஒப்பாரி பாடி அழுத அந்த பெண் சமீபத்தில் கணவனை இழந்த இளம்பெண் என தெரிய வந்தது. பொதுவாக கணவனை இழந்த பெண்கள் அதிகாலையில் விழித்தெழுந்து அழுவது வழக்கம். அப்படி அழும்போது நிறுத்துவது பக்கத்தில் இருக்கும் வயதான பெண்களின் கடமை என்றும் கம்பருக்கு தெரிய வந்தது. மறுதினமும் அதிகாலையில் அந்த வீட்டின் தெருத்திண்ணையில் கம்பர் அமர்ந்திருந்தார். வழக்கம் போல அழுகையுடன் அந்த பெண் ஒப்பாரி பாட ஓசையுடன் அந்த ஒப்பாரி பாடல் ஓசையுடன் பாடல் கேட்டது. அதிர்ஷ்டவசமாக அன்று வாயை பொத்த ஆட்கள் சற்று பின்னர் வந்ததால் அந்த ஒப்பாரி பாடல் சில்லென்று பூத்த சிறு நெருஞ்சி காட்டினுள்ளே நில்லென்று சொல்லி நிறுத்தி வைத்து போனீரே என்று அந்த பெண் அழுது புலம்பிய ஒப்பாரி பாடல் கம்பருக்கு கேட்டது. இந்த தகவலை தன் நண்பருக்கு சொன்னபோது வ.உ. சிதம்பரம் பிள்ளைக்கு கண்களில் நீர் ததும்பியது. சில்லென்று பூத்த சிறு நெருஞ்சி காட்டினிலே நில்லென்று கூறி நிறுத்தி வழி போனாலே, நின்றது போல் நின்றால் நெடுந்தூரம் பறந்தால் நிற்குமோ ஆவி நிலைக்குமோ நெஞ்சம் மனம் பெறுமோ வாழ்வே. இந்த 4 வரிகளும் முத்தொள்ளாயிரம் என்ற நூலில் உள்ள வரிகள் என்றும் குறிப்பிடுவர். இலக்கிய சுவை மிகுந்த ஒப்பாரி பாடலையும் ஒரு காதல் பாட்டிற்கு பல்லவியாக மாற்றி அதற்கு பொருத்தமாக காதல் சுவை மிகுந்த சொற்களில் பாடலை படைத்தார் கண்ணதாசன். பாடல் வண்ணம் கண்ணதாசன், இசை வண்ணம் MS Viswanathan Ramamurthy, குரல் வண்ணம் TR Mahalingam, சுவை வண்ணம் சுவைக்கும் வண்ணம் அளித்தார்கள். 1960இல் வெளிவந்த மாலையிட்ட மங்கை என்ற படத்தில் MS Viswanathan Ramamurthy இசையில் TR Mahalingam பாடிய கண்ணதாசன் எழுதிய பாடலை கேட்போமா?
சில்லென்று பூத்த சிறு நெருஞ்சி காட்டினிலே நில்லென்று கூறி நிறுத்தி வழி போனாளே, நின்றது போல் நின்றாள். நெடுந்தூரம் பறந்தாள். நெஞ்சம் மணம் பெறுமோ வாழ்வே. ஆ ஆ ஆ.
செந்தமிழ் தேன் மொழியாள் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள். பைங்கனி இதழில் பழரசம் தருவாள், பருகிட தலை குனிவாள். செந்தமிழ் தேன் மொழியாள் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள். பைங்கனி இதழில் பழரசம் தருவாள், பருகிட தலை குனிவாள். காற்றினில் பிறந்தவளோ புதிதாய் கற்பனை வடித்தவளோ, காற்றினில் பிறந்தவளோ புதிதாய் கற்பனை வடித்தவளோ, சேற்றினில் மலர்ந்த செந்தாமரையோ செவ்வந்தி பூச்சரமோ, சேற்றினில் மலர்ந்த செந்தாமரையோ செவ்வந்தி பூச்சரமோ, அவள் செந்தமிழ் தேன் மொழியாள் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள். பைங்கனி இதழில் பழரசம் தருவாள், பருகிட தலை குனிவாள். கண்களில் நீலம் விளைத்தவளோ, அது கடலில் கொண்டு கரைத்தவளோ. கண்களில் நீலம் விளைத்தவளோ, அது கடலில் கொண்டு கரைத்தவளோ. பெண்ணுக்கு பெண்ணே பேராசை கொள்ளும் பேரழகெல்லாம் படைத்தவளோ. பெண்ணுக்கு பெண்ணே பேராசை கொள்ளும் பேரழகெல்லாம் படைத்தவளோ. அவள் செந்தமிழ் தேன் மொழியாள் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள். பைங்கனி இதழில் பழரசம் தருவாள், பருகிட தலை மேகத்தை கூந்தலில் முடித்தவளோ, விண்மீன்களை மலராய் அணிந்தவளோ. மேகத்தை கூந்தலில் முடித்தவளோ, விண்மீன்களை மலராய் அணிந்தவளோ. மோகத்திலே இந்த உலகம் யாவையோ மூழ்கிட செய்யும் மோகினியோ. மோகத்திலே இந்த உலகம் யாவையோ மூழ்கிட செய்யும் மோகினியோ. அவை செந்தமிழ் தேன் மொழியாள், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள். பைங்கனி இதழில் பழரசம் தருவாள், பருகிட தலை குனிவாள்.
செந்தமிழ் தேன்மொழியால் காதுகளில் ரேங்காரமிடுகிறது. வாய் மட்டுமல்ல, மனமும் பாடுகிறது. ஒப்பாரி பாடலையும் தமக்கு ஒப்பார் இல்லை எனும்படி கண்ணதாசன் அவர்கள் எழுதிய இலக்கியச் சுவை மிகுந்த காதற் பாடல் செந்தமிழ் தேன்மொழியால் பாடல் செவியில் என்றென்றும் ஒலித்துக் கொண்டிருக்கும் என்றால் மிகையன்று. இனி தொடர்ந்து வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் திரை இசை பாடல்களில் கண்ணதாசனின் இலக்கிய சுவையை சுவைப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
அருமையான ஒரு பதிவை தந்திருந்தார் தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். ஆம், ஆயிரக்கணக்கான நாட்டார் பாடல்கள் பல திரை இசையை அலங்கரித்திருக்கின்றன, திரையுலகத்தை. அந்த வகையிலே கவிஞர் கண்ணதாசனையும் அது ஈர்த்திருக்கிறது. அருமையான விடயத்தோடு இணைந்து கொண்டீர்கள். நன்றி ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக காலை.